அண்ணன் உள்ளிட்ட அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். நமது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் கனவு, நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தோளில் சுமந்து நிற்கும் பெரும் கடமை, இதை ரெண்டையும் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் உருவாகி கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன சம்பளம், பொருளாதாரம் இல்லை, படிப்பறிவு கூட சில இடங்கள்ல இல்லை. அப்படி இருந்தும் ஒரு உணர்வு மிக்க ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் இன்னைக்கு உலகம் முழுக்க உணர்வோடும் எழுச்சி மிக்க கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நம்மளுடைய தேசிய தலைவரின் பெரும் கனவு, அண்ணன் சீமான் அவர்களின் கடமையை அவர்களின் தோள்களில் சுமக்க தயாராகி கொண்டிருக்கும் ஒரு பெரும் கூட்டமாகத்தான் இருக்க வேண்டும். இன்று இந்த உலகிலேயே தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய Naam Tamilar கட்சி ஒன்றே ஒன்றுதான். இத்தனை பாசறைகள், ஒரு தமிழ் தேசிய கோட்பாடு, வரைவு, ஆட்சி வரைவு, இதனை கொண்டு ஒரு தமிழ் தேசிய அரசியலை நிறுவ துடிக்கும் ஒரு தலைமை உண்டு என்றால் அது நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே. முறை செய்து காக்கும் மன்னன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று கூறுகிறார் வள்ளுவர். அப்படி ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் வரலாற்றின் எதிர்காலமாக இருக்க முடியும். அந்த ஒரு எதிர்காலம் நிறைவேறுவதற்காக இன்று ஒவ்வொரு இளைஞனும் அவங்கவுங்க தெருவில், அவங்கவுங்க வார்டுல எவ்வளவோ கடுமையாக உழைத்து இந்த ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலைகளில் இருக்கும் எல்லா மக்களும் ஏதோ ஒரு கட்சி சார்ந்து கட்சி சாராம இருப்பீங்க. ஆனா நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த பசங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, லஞ்ச ஒழிப்பு பத்தி பேசுறாங்க, குருதி கொடை பத்தி பேசுறாங்க, மாணவர் பாசறையை பத்தி பேசுறாங்க, மகளிருக்கான இடஒதுக்கீடுகளை பத்தி பேசுறாங்க, மகளிருக்கான பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டங்களை பத்தி பேசுகிறார்கள், தரமான சாலைகள் பத்தி பேசுறாங்க, இலவசங்களை பத்தி பேசுறாங்க. ஆனா நம்ம இவ்வளவு நாளா கிடைத்து கொண்டிருக்கிற இலவசங்கள் வேறு, இவர்கள் முன்மொழியும் இலவசங்கள் வேறாக இருக்கிறது. ஒரு டிஃப்ரெண்டான அரசியலை இவங்க பேசுறாங்க அப்படிங்கறது எல்லாம் உங்களுடைய காதுகளிலும் உங்களுடைய செய்தித்தாள்களிலும் நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான ஒரு புரட்சிகர அரசியலை நிறுவ துடிக்கும் இந்த படை வென்றே தீரும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இந்த நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் படை ஒரு எதிர்கால வரலாற்றை உருவாக்கியே நிறுவியே ஆக வேண்டும். நம்மளுடைய தமிழ் தேசிய தலைவரின் பெரும் கனவு, கடமையை சுமந்து நிற்கும் ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு மகளிரும், ஒவ்வொரு குழந்தைகளும் தமிழ் தேசிய அரசியலை இந்த தமிழ்நாட்டில் நிறுவுவோம். இந்த தமிழ்நாட்டை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த Naam தமிழர் கட்சி கைப்பற்றியே தீரும். அதற்கு ஒரு முன் உதாரணமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கும். 2026 இந்த தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சியின் கையில். இந்த இலக்கோடு நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைப்போம். இது நம் நாடு, இது நாம் தமிழர் கட்சிக்கான நாடு. வென்றே தீருவோம் Naam Tamilar.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவை மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.